கார்பரேட் கம்பெனில வேலை செய்யற ஒரு ஒரு எம்ப்ளாயும் இந்த வீடியோ வந்து ஃபுல்லா பாருங்க. அப்பதான் உங்களுக்கு என்னன்னு தெரிய வரும். ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி நாலாம் தேதி வந்து ஈவினிங் வந்து ஒரு ஃபேமிலி மேரேஜ் முடிச்சுட்டு விருந்து வைக்கிறதுக்காக இந்த கோல் பார்பிக்யூ போறாங்க. கோல் பார்பிக்யூன்றது சென்னையில ரொம்ப ஃபேமஸானது. சரி, டேரக்டா நம்ம ஸ்டோரியில போறோம். இது மாதிரி போய் அந்த ஃபேமிலியில போய் சாப்பிட்டவங்க பத்து நிமிஷத்துலயே வந்து குழந்தைங்களுக்கு எல்லாம் வாந்தி வந்ததாகவும், ஒரு சில நிமிஷம் கழிச்சு கழிச்சு வந்து பெரியவங்களுக்கும் உடல் உபாதை ஆயிட்டு ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் ஆகிற அளவு ஆயிடுச்சு. அதுல வந்து ரெண்டு குழந்தைங்களுக்கு வந்து வீக்சிங் வந்திருக்கு. இன்னும் ரெண்டு பேர் வந்து ஐசியூல இருக்காங்க. ஒரு சில பேர் தான் ரெக்கவர் ஆயிட்டு வந்துன்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபுட் சேஃப்டில இருந்து வந்து பார்த்துட்டு ஆக்ஷன் எடுக்கிற விதமா என்ன சொல்றாங்கன்னா, அவங்க டைரக்டா இன்டர்வியூல சொல்லும் போது ஃபுட்டு வந்து டேட்டு மென்ஷன் பண்ணாம நிறைய சிக்கன்ஸ் நிறைய மீட்ஸ் இருக்கு, அதை பேக்கெட் வந்து டெஸ்ட்ராய் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சாம்பிள் எடுக்கும்போது பிரியாணில வந்து ஒரு ஆஃபுல்லா ஆஃபுல்லான ஸ்மெல்லு வந்தது, ஒரு கெட்ட ஸ்மெல்லு வந்தது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது ஃபைனலா என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அந்த ரெஸ்டாரண்ட் மேல ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் ஃபைன் போட்டுட்டு முடிச்சிருவாங்க. இந்த வீடியோ எதுக்காகனா, கார்பரேட் கம்பெனில இப்ப நான் ஒர்க் பண்ற கம்பெனிலே நிறைய டைம் கூப்பிட்டு போவாங்க. இது சிரிக்கிறதுக்காக இல்ல, நான் ஒரு ஜென்ரலாவே சொல்றேன். நிறைய எப்ப இருந்தாலும் ஒரு ட்ரீட்டு, ஒரு கிளைண்ட் கிட்ட இருந்து ஒரு ரிவார்ட் அமௌண்ட் வந்திருக்கு சொல்லி செலிப்ரேட் விதமா அந்த ஒரு ரெஸ்டாரண்ட் போய் சாப்பிடலாம்னு சொல்லி மோஸ்ட் ஆஃப் டைம் இவங்க சூஸ் பண்ற விதம் ரெண்டு தான் சூஸ் பண்ணுவாங்க. பீட்சா வாங்கி தரேன்னு சொல்லிட்டு காய வச்சு ஒரு காஞ்சி போன சப்பாத்தி ஒன்று வாங்கி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் டைம் வந்து ஓகே எல்லாரும் பிளான் பண்ணி பார்பிக்யூ போலான்னு சொல்லிட்டு சாட்டர்டே இல்லைன்னா ஒர்க்கிங் டேஸ்லேயே கூப்பிட்டு போயிடுவாங்க. அதுலயும் ஒரு சில பேர் சொல்லுவாங்க, ஒரு லீட்ஸ் எல்லாம் வந்து அவங்க ப்ராசஸ்க்காக அவங்க வேலைக்காக ஒரு விஷயம் சொல்லுவாங்க. ஆனா ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சும் சொல்லுவாங்க என்னன்னா, நீங்க சாட்டர்டே சண்டே இல்ல சாட்டர்டே போகலாம், அப்ப எதனா லூஸ் மோஷன் ஆனா கூட சண்டே நீங்க ரெஸ்ட் எடுத்து மண்டே கரெக்டா வந்துருவீங்க, இது ஒண்ணு சொல்லுவாங்க. இது நான் நிறைய தடவை நோட் பண்ணியிருக்கேன். இதனாலேயே நான் கொஞ்சம் கொஞ்சமா நான் குறைச்சிட்டு வரேன் அந்த பார்பிக்யூ போறது, பர்சனலா போறது. நான் பர்சனலா கூட போயிட்டு இருந்தேன் ஒரு தடவை ஸ்டார்டிங்ல, நான் அந்த ஆஃபீஸ் போற ஸ்டார்டிங்ல வந்து ஓகே அங்க போய் சாப்பிடலாம் நல்லா இருக்கும் அந்த மாதிரி போய் சாப்பிட்டதும் இருக்கு. இந்த ஆபீஸ்ல கூட்டு போறது இந்த ஒரு விஷயத்தையும் சொல்லுவாங்க. நீங்க நல்லா நோட் பண்ணீங்கன்னா வீக் டேஸ்ல வந்து ஐநூத்தி ஐம்பது ரூபான்னு இருக்கும் பார்பிக்யூல, இல்ல வீக் எண்ட்ல போனீங்கன்னா செவன் பிப்டின்னு இருக்கும். பிளஸ் பத்து பேர் சேர்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு வந்து எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க. பார்பிக்யூ போறது எதுக்குமா, அவங்க வந்து ஒரு பாட்டு போடுவாங்க, ஃபைனலா ஒரு ஓசியில ஒரு கேக் தருவாங்க. நம்ம போய் பர்த்டேன்னு சொன்னா கேக் எடுத்து வந்து கட் பண்ணிட்டு ஒரு பாட்டை பாடி ஒரு இதுவாங்க. அது ஒரு ரீல்ஸ் போடுறதுக்காக அப்படியே ட்ரெண்ட் ஆகி ட்ரெண்ட் ஆகி என்ன பண்றாங்கன்னா, புதுசா வரவங்களுக்கு தெரிய மாட்டது, பார்பிக்யூ போலாம் இது மாதிரி பார்த்துட்டு அது அது போறதே ஒரு இதுவா வச்சிருக்காங்க. ஆனா நிறைய பேர் நோட் பண்ணுவாங்க, ஃபுட்டு வந்து அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. பிடிக்கலன்னு சொல்றத தெளிவா சில பேர் சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியும் ஃபுட்டு நல்லா இல்ல அப்படி சொல்ல மாட்டாங்க, பிடிக்கல பிடிக்கலன்னு. ஃபுட்டு நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு கம்பெனில நீங்க பேசி போக தேவையில்ல. அதுக்கு பதில் நீங்க அங்க தர எழுநூத்தி ஐம்பது ரூபா இல்ல, அதுல வீக் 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 டேஸ்ல போற ஐநூத்தி ஐம்பது ரூபா ஆச்சு. நெக்ஸ்ட் மந்த் சேலரியில நீங்க என்ன பண்ணீங்கன்னா ஒரு ஓட்டி பார்த்ததாவோ இல்ல வந்து போனஸ் அமௌண்டாவோ அந்த மாதிரி எதனா போட்டா கூட யூஸ்ஃபுல்லா இருக்கும். இங்க கார்பரேட் கம்பெனில பண்ற ஒரு பிடிக்காத விஷயமே தான். ஃபுட்டு வாங்கி தரேன்னு சொல்லிட்டு அதுல ஒரு காசை பாக்குறது, அதுக்கப்புறம் ரெஸ்டாரண்ட் போறேன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு காசை பாக்குறது. இந்த இந்த இதெல்லாம் வந்து நமக்கு எம்ப்ளாய்க்கு காசாவே போட்டாவே அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட் தான். நீங்க போய் வாங்கி தரதோட அவங்களே போய் நல்லாவே சாப்பிட்டுப்பாங்க. அங்க எழுநூத்தம்பது ரூபா சாப்பிடுறது வெளியே போனாவே இருநூத்தம்பது ரூபாய்க்கு நல்லாவே சாப்பிடலாம். அதே நான்வெஜ் பிரியாணி எதா இருந்தாலும் சாப்பிடலாம். தந்தூரி கிந்தூரி எல்லாமே சாப்பிட்டா கூட ஒரு ஆளுக்கு ஐநூறு ரூபாய் தான் வரும். அதுவும் திருப்தியா நல்ல டேஸ்டா அவங்களுக்கு பிடிச்ச இடத்துல போய் சாப்பிட்டாவே நல்லா தான் வரும். அப்படி பண்றதை விட்டு இப்படி கும்பலா கூட்டு போய் நம்ம ஒரு ஃபன் ஆக்டிவிட்டி பண்றோம்னு சொல்லிட்டு இதை ஒரு கூட்டின்னு போய் அங்க போய் உட்கார வச்சு அங்க சாப்பிட்டு அங்க கூட்டின்னு வந்து வச்சிருவாங்க. சென்னையில வந்து கோல் பார்பிக்யூ மட்டும் இல்ல, இது மாதிரி நிறைய பார்பிக்யூ, அனிமல் கிங்டம் பார்பிக்யூ இருக்கு, ரோபோ பார்பிக்யூ இருக்கு, இது மாதிரி நிறைய விதமான பார்பிக்யூஸ் இருக்கு. அதுல வந்து இப்போதைக்கு கொஞ்சம் டாப் ரேட்டிங்ல இருக்கிறது வந்து இந்த கோல் பார்பிக்யூ. அதுக்காக டாப் ரேட்டிங்னா ஃபுட்டு நல்லா இருக்கும்ல, அங்க வந்து அட்மாஸ்பியர் கொஞ்சம் நல்லா இருக்கும், அதனாலதான் வந்திருக்கோம். மற்றபடி பர்சனலா யாரோ ஒரு எம்ப்ளாயி இதுக்கு முன்னாடி சாப்பிட்டவங்களுக்கு கேட்டாலும் வேணாம் தான் சொல்லுவாங்க. ஆனா இது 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 போய் கூப்பிட்டு போறதே ஒரு வழக்கமா கார்பரேட் கம்பெனில வச்சிருக்காங்க.